ப்ரொடெக்ட் பண்றதுக்கு டாக்டர் அர்ஜுனாவால கூட முடியாதுரா ஏன் தெரியுமா டாக்டர் அர்ச்சனா அங்க இருந்தாலும்னா டாக்டர் அர்ச்சனாவே தூக்குறதுக்கு அங்கே படிகள் தான் டீலே வந்துருக்கு இல்ல சீரியஸ் தான் நான் சொல்றேன் நேரையே சொல்றேன் உனக்கு டாக்டர் அர்ச்சனாவை தூக்குறதுக்கு கிட்டத்தட்ட நான் இப்ப வரைக்கும் ஒரு இருபத்தி அஞ்சு கோடிக்கு மேல ஆன்சர் ஆயிருக்கா எங்கே படிங்கள்தான் இருக்கு முடியாது, ஆனா, எனக்கு என்ன கவுச குட் மார்னிங் விடிய காலமே நல்ல மெசேஜோடு உங்களை ஸ்டார்ட் பண்றேன்னு நினைக்கிறேன் இந்த ஃபுல் ஆடியோ வந்து எனக்கு கிடைச்சிருக்கு சம்மந்தப்பட்ட நபர் வந்து கிளிநொச்சியில் வந்து ஒரு செஸ் அகாடமியை நடத்துறாருன்றம் மற்றது வந்து அவர் வந்து ஒரு ஆவா குழுக்களோட சம்மந்தப்பட்டிருக்காரும் கனதவள் வந்து மாறி மாறி அனுப்பி கொண்டிருக்கிறான் இதை இந்த ஆடியோ ரெக்கார்டிங் வந்து ஃபுல்லாக நான் சிஐடி கொடுப்பேன் போலீஸ்லேயும் வந்து நான் இன்றைக்கு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணுவேன் நான் நினைக்கிறேன் இது வந்து நான் நேற்று இவரை சந்திக்க போகிறேன் என்று சொன்ன பிறகு தான் இந்த ஆடியோ ரெக்கார்டிங் இருக்குது இதெண்ட் உண்மைத்தன்மை இந்த சம்மந்தப்பட்ட நான் நினைக்கிறேன் இவரோட பேரை சொல்ல விரும்பலை கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு பெரிய செஸ் ஜ்பாணம் வடக்கு மாகாணத்த ஒரு செஸ் என்ன சொல்கிறது ஒரு இன்ஸ்டியூஷன் ஒரு இன்ஸ்ட்ரக்டர் இன்ஸ்ட்ரக்டர்ன்னு சொல்லி தான் எனக்கு சொல்லியிருக்கேன் நான் நினைக்கிறேன் இந்த சம்மந்தப்பட்ட தம்பியோட நான் கலந்துடவே ஃபோனில் கதைச்சிருக்கிறேன் நான் அவர்கிட்ட பேர்சனல் விஷயமா அது சம்பந்தமான விஷயம் இவராக வராண்டு இல்லாத்தையும் தேடி பிடிச்சிட்டு நாங்கள் வெகு விரைவில் வந்து நான் கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணுவேன் இது வேறு சம்மந்தமாக கிணக்க வீடியோக்காலும் முதல்ல வந்திருக்குது ஆடியோக்கள் ஆனால் இவர் யாரென்றும் உறுதிப்படுத்தல பட் இவர் இந்த முறை வந்து தெளிவாக கழிச்சிருக்கிறார் அத்த பேர் எல்லாம் சொல்லி நான் கதச்ச ஃபுல் ரெக்கார்டிங் நான் அவர்கிட்ட பாதுகாப்பு கருதி நான் இதை போடையில் அவர்கிட்ட பேர் என்னென்னு போடையில பட் அது சோன் அதாவது வெகு விரைவில் வந்து சட்ட நடவடிக்கை எடுப்போம்னு நினைக்கிறேன் இது சம்பந்தப்பட்ட ஒரு தமிழ் அரசியல்வாதியின பிற்புலம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும் சம்பந்தப்பட்ட ஒரு தமிழ் பிரபலமான ஆடிக்குள் விற்கிற ஒரு அரசியல்வாதிக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும் அதை நாங்கள் தேடுவோம் థ్యాంక్ యూ సో మచ్ డాక్టర్ రామనాథన్ అర్జున